முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலை. இன்னும் வழக்கில் இருந்து முழுமையாக விடுதலை ஆகல. ஆனா இந்த ஜாமீனில் விடுதலை வாங்கியதும் சாதாரண விஷயம் இல்லை. 471 நாட்கள், கிட்டத்தட்ட 15 மாதம் சிறைவாசம் பின்பு உச்சநீதிமன்றம் சென்று ஜாமீன் வாங்கி இடியின் கிடுக்கிப்பிடியில் இருந்து வெளியே வருகிறார். புழல் சிறைச்சாலையில் தொடங்கிய கொண்டாட்டம் அண்ணா சமாதி, கலைஞர் சமாதிக்கு போய் அவர் மரியாதை செய்யற வரைக்கும் திமுக உடன்பிறப்புகள் கொண்டாடி தீர்க்கிறாங்க. ஒரு பக்கம் அமைச்சராகிறார் செந்தில் பாலாஜின்னு திமுக காரங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மாற்று கட்சியினர் இல்லை இல்லை, ஆளுநர் வேற ஒரு திட்டம் வச்சிருப்பாருன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் இது ஜாமீன்ல வெளில வந்தாரு, கேஸையே உடைப்பாரு அப்படின்றாங்க திமுக சார்ந்தவங்க. இன்னொரு பக்கம் இவரே ஜாமீன்ல தான் வெளில வராரு, இவருடைய தம்பி அசோக் அவர்கள் 1.5 ஆண்டுகளாக தலைமறைவா இருக்கிறாரு, அவரும் மெயின் அக்யூஸ்ட், இவரை வச்சு அவரை பிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் சொல்றதுக்கு பேர் அரசியல். ஆனா சட்டம் என்ன சொல்லுது? உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல என்ன சொல்லி தீர்ப்பு சொல்லியது? ஏன் நஜீப் அவர்களினுடைய பேரை இந்த தீர்ப்புல குறிப்பிட்டாங்க? நஜீப்க்கும் செந்தில் பாலாஜிக்கும் என்ன சம்மந்தம்? முதல்ல இது என்ன கேஸ்? உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்திடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அமைக்கி உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாங்க. அப்பதான் தினந்தோறும் நான் போடுற ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் படிப்படியாக வளர்ந்த அரசியல தவிர்க்க முடியாத இடத்திற்கு வந்துவிட்டார். அவர் அதிமுகவில் இருந்தபோது, போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது காசு வாங்கி வேலை தருவதாக சொல்லி மோசடி செய்த ஜாப் ஸ்கேம் தாங்க இந்த கேஸ். சொல்லப்போனா அப்ப இவர் மீது குற்றச்சாட்டு சொல்லி இந்த வழக்கு உருவாவதற்கு காரணம் யாருன்னா, அன்னைக்கு எதிர்கட்சி, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தாங்க. பின்பு காலம் மாறியது, காட்சி மாறியது. அதிமுகவில் இருந்த செந்தில் பாலாஜி திமுகவில் வந்து சேர்ந்தார். கரூரில் தொடங்கி கொங்கு மண்டலம் முழுக்க திமுகவினுடைய ஒரு பெரும் செல்வாக்கான மனிதராக மாறினார். எதிர்கொண்ட எல்லா தேர்தலிலும் திமுகவிற்கு வெற்றியை கொண்டு வந்து பரிசளித்தார். கட்சிக்குள் ஆட்சிக்குள் தேவைப்படுகிற எல்லா விஷயத்தையும் மிக சிறப்பாக கையாண்டார். அவருடைய ரெக்கார்ட்ஸ் வந்து ரொம்ப பெருசு. திமுக தலைமைக்கு மிகவும் பிடித்தமான ஒரு செல்லப்பிள்ளையாகவே மாறிப்போனார். ஆனா இந்த வழக்கு அப்படியே உள்ள அப்படியே புகஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்பதான் வருமான வரித்துறை முதல்ல போய் ரைடு போறாங்க. அதன் பிறகு இடி நேரடியாக போறாங்க. இடி போய் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த அரெஸ்டான இரவு அடேங்கப்பா என்ன பரபரப்பு. விடிய விடிய விசாரணை நடந்து கைது செய்வதற்கு சில நிமிடங்கள் முன்பு நெஞ்சு வலின்னு போய் அரசு மருத்துவமனையில் படுத்துக்கிட்டாரு. நெஞ்சு வலின்னு அவர் படுத்த போது அமைச்சர் அவரை ஓடி வந்து பார்த்தது முதலமைச்சர். ஒரு அமைச்சரை சிஎம்ஏ வந்து பார்க்குறாரு. அவருக்கு வந்து ஹார்ட்ல வந்து ஆப்ரேஷன் பண்றாங்க. அவர் எப்படியாவது தீகார் ஜெயிலுக்கு கொண்டு போகணும், நாங்கள் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் தரோம் ஐஐஎம்ல வச்சு. இது இடி சொல்ற வாதம். எப்ப ஒரு அமைச்சர் சீனியர் மினிஸ்டர் அவருக்கு ஹார்ட்ல ஆப்ரேஷன் பண்றோம், நீங்க எப்படி ஜெயிலுக்கு கொண்டு போவீங்க? இது மாநில அரசினுடைய வாதம். வேற வழி இல்லாம கேஸ் போயிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல அவர் அமைச்சர் பதவியில இலாக்கா இல்லாத அமைச்சராக மாறி பின்பு அமைச்சர் பணியிலிருந்தும் விடுவிப்பு செய்யப்பட்டு 471 நாட்கள் சிறையிலே இருந்தாருங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், இந்த ஜாப் ஸ்கேம் கேஸை பொறுத்த வரைக்கும் மாவட்ட கோர்ட்டில் ஆரம்பித்து பெஞ்சு கோர்ட்டு, மெஜிஸ்ட்ரேட்டு, பல வகையான கோர்ட்டுக்கு போய் பல முறை ஜாமீன் கோரி விண்ணப்பம் செய்து இறுதியாக உச்சநீதிமன்றத்திற்கு இந்த அமர்வுக்கு இந்த கேஸ் வந்து வந்ததுங்க. சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் இடியை ஒரு புடி பிடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவங்க சொன்னதை ஒரு லைன்ல தீர்ப்ப சொல்லணும்னா, விசாரணையில் தாமதம், ஜாமீன் வழங்குவதில் எதிர்ப்பு, இதை தான் இடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த வார்த்தை பயன்படுத்துறாங்க. ரிமோட்டஸ்ட் பாசிபிலிட்டி கூட இல்லை உங்க ட்ரையல் தொடங்குவதற்கு, விசாரணையை தொடங்குறதுல உங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, நீங்க அதில் இன்ட்ரெஸ்டாகவே இல்லை. ஆனால் ஜாமீன் இவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு 15 மாசமா, அதை தரக்கூடாதுன்னு எதிர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த இடத்துல தான் சுப்ரீம் கோர்ட்டே நஜீப் என்ற மனிதரை சுட்டி காட்டுது. யார் இந்த Najeeb? Popular Front of India அமைப்பை சார்ந்தவர். 2010 நினைக்கிறேன், மலையாள பேராசிரியர் ஒருத்தருடைய கையை வெட்டிய ஒரு சர்ச்சை வழக்கில் இவர் கைது செய்யப்பட்டார். பல மாதங்கள் விசாரணை தொடங்கவே இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணையே தொடங்காம ஜாமீனும் தராம இழுத்தடிச்சாங்க. அவருக்கு உடனே ஜாமீன் கொடுத்தாங்க. அதை கோட் பண்ணி இடியை கண்டிச்சு இவருக்கு பிணை கொடுத்தது உச்சநீதிமன்றம். உடனே இந்த பக்கம் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆச்சுங்க. இதுதாங்க உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி நீங்க விசாரணையே தொடங்காம யாரையும் உள்ள வைக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளாரிட்டியா இருந்தாங்க. இன்னொரு பக்கம் எக்கச்சக்கமான நிபந்தனைகளை அவங்க வச்சிருக்கிறாங்க. என்ன, வாரத்தில் 2 நாட்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் மண்டே ஃப்ரைடே நேரில் போய் அமலாக்கத்துறையில் போய் கையெழுத்து போடணும். சரி, வாரத்தில் ஒரு நாள் அமலாக்கத்துறை இடியினுடைய ஆஃபீஸில் ஒரு விசாரணை நடக்கும், அந்த விசாரணைக்கு நேரில் போகணும். மாசத்துல 2 நாள் கோர்ட்டுக்கு போகணும். வெளிநாட்டுக்கு போகலாமானா போக முடியாது, பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணிடணும். இந்த வழக்கோட சம்பந்தப்பட்ட சாட்சிகளை நேரில் பார்க்கக்கூடாது, நேரடியாக அவர்களை வந்து எதுவும் கலைக்கக்கூடாது. மறைமுகமாக அந்த சாட்சிகளை திசை திருப்பவோ இந்த கேஸுக்கு குந்தகம் ஏற்படுத்தவோ ட்ரை பண்ணா உடனே ஜாமீன் ரத்தாயிடும். எப்பெல்லாம் விசாரணைக்காக ஸ்பெஷல் கூப்பிடுறாங்களோ அப்பெல்லாம் வந்து ஆஜராகணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவர் வெளில வந்திருக்கிறாரு. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் இதுவே அவர்களினுடைய ஒரு முதல் வெற்றியா பார்க்கறாங்க. ஏன்னா ஸ்பெக்ட்ரம் வழக்கில் ராஜா ஆ ராஜா அவர்கள், ஆ ராசா அவர்கள் திகார் ஜெயிலில் இருந்த நாட்களை விட சில நாட்கள் அதிகமாக செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வந்திருக்கிறார். இது ஒரு ஊழல் வழக்கு தான், இது ஒரு ஜாப் ஸ்கேம் கேஸ் தான். ஆனால் ஒரு இடின்ற ஒரு சென்ட்ரல் ஏஜென்சிக்கு அகேன்ஸ்டா அதை உடைச்சி அந்த கேஸ்ல இருந்து ஜாமீன் வாங்கிட்டு வந்ததையே அவங்க வந்து ஒரு செலிப்ரேஷனுக்கான ஒரு காரணமாக பார்க்கறாங்க. இந்த நிபந்தனைகள் எல்லாம் செந்தில் பாலாஜி ஃபாலோ பண்ணிக்கிட்டு சத்தமே இல்லாமல் அமைச்சரவை மாறுமா? சமீப காலமாகவே பல விஷயங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. சீனியர் மோஸ்ட் பொலிட்டிஷியன் துரைமுருகன் அவர்களுக்கு ஒரு பிணக்கு வரக்கூடிய அளவிற்கு ஒரு நட்பு முறை நான் வர அளவிற்கு ஒன்று பண்ணாங்க. என்னன்னா, உதயநிதி அவர்களை சீக்கிரமாக நீங்க துணை முதல்வர் ஆக்கணும்னு திமுகவுக்குள்ளார தொடர்ச்சியாக ஒரு குரல் ஒலித்துக்கிட்டே இருக்கு. மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று முதல்வரே சொல்லியிருக்கிறார். முதல்ல வந்து கோரிக்கை வந்து வலுத்தது, ஆனால் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் அமெரிக்கா விசிட்டுக்கு பிறகு அதற்கான நேரம் கணிந்து விட்டதாக சொல்றாங்க.
ஆனால் இப்போ பார்த்தாலும் இப்போ வந்து இந்த தேய்பிறை, புரட்டாசி, நல்ல நாள் இதையெல்லாம் பார்த்து ஒரு அறிவிப்பு வரும். கட்டாயமாக அமைச்சரவையில் ஒரு மாற்றம் வரும். நிச்சயமாக துணை முதல்வர் என்ற ஒரு பதவி வந்து உதயநிதி அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்று அரசியல் ஆரூடத்தை எல்லா சீனியர் ஜேர்னலிஸ்டும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கேள்வி, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி தரப்படுமா? ஏற்கனவே அவர் ஒரு மினிஸ்ட்ரி ஹேண்டில் பண்ணாரு, மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை, அந்த துறையே தரப்படுமா? இல்ல வேற ஏதாவது மிக முக்கியமான துறை அவருக்கு தரப்படுமா? இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு, அவர் வந்து அப்படியே சைலண்டா இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் சைலண்டா அமைச்சர் பதவி தராம இருக்க போறாங்களா? இல்ல ஒரு பக்க பலமா நிக்கட்டும், இவர் வெளில வந்தது வந்து நமக்கு ஒரு பெரிய பிளஸ்னு மீண்டும் அமைச்சரவையில் இடம் தரப்படுமா? அப்படி அவருக்கு இடம் தந்தால் எந்த லீடர், எந்த மினிஸ்டரினுடைய பதவி பறிபோகும்? அது சீனியர் மினிஸ்டரா இருக்குமா? அரசியல் வட்டாரம் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. மாஜி அமைச்சர் வெளியே வந்திருக்கிறார், அவர் மீண்டும் அமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு அதிகம் சொல்றாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து என்ன நடக்குது, அவருடைய தம்பி அசோக் அவர்கள் இப்போது வரை எங்க இருக்காருன்னு வேற போச்சு தெரியல. அந்த விஷயமும் என்ன நடக்குது பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்குல உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.